வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல 52,000 வாட்டுகளுக்கு மேலே போயிருக்காரு வினோத் அவர்கள். திவ்யா அதில் பாதி தான் வாங்கியிருக்காங்க, இருந்தாலுமே 25,000 ஓட்டுக்கு மேலே போயிருக்காங்க. மூன்றாவது இடம் Sabari, நாலாவது இடம் விக்கல் சிக்ரம், ஐந்தாவது இடம் சாண்ட்ரா. ஸோ டிடிஎஃப் வாங்கினதுனால ஓட்டிங் லிஸ்ட்ல வரல அரோரா. ஸோ இந்த 6 பேருக்குமான ஓட்டுகளில் திவ்யாவுக்கும் வினோத்துக்கு தான் ஓட்டு தெரிக்குது, மற்றவங்களுக்குலாம் ஓட்டு குறைவாக இருக்குது. அதுக்கு என்ன, அது வினோத் 40-45% ஓட்டுக்கு போயிட்டாரு. ஸோ அவர் தான் வெற்றியாளர் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்டை வச்சு நம்ம ஒரு ரேண்டமாக ஒரு சில விஷயங்களை முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறச்ச வினோத் தான் வெற்றியாளர் முடிவு பண்ணிட்டாங்க மக்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதை தாண்டி இரண்டாவது இடம் அப்படிங்கிறது வந்து திவ்யாவுக்கு கிடைச்சிருக்கு. திவ்யா ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தாலும் அவங்களோட ஆட்டம் இன்னும் வேற மாதிரி கூட இருந்திருக்கலாம். But it's very unfortunate, she will get a second place அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஓட்டிங் பார்த்துடலாமா? ஓகே. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்று மாலை தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் காலையிலேயே அது ரிசல்ட் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நேற்று இரவு தான் 10:30 மணி தான் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு சாயந்தரம் வரும்போது தான் ஓரளவுக்கு நல்ல ஒரு பர்சன்டேஜில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது வரட்டும். அதுக்கு முன்னாடி அன்அஃபீஷியலை பார்த்துடலாம். சாண்ட்ரா வந்து 7,7994 ஓட்டு, 6.58%. அது மொத்த ஓட்டு வந்து 1,21,000 ஓட்டு தான் விழுந்திருக்கு. அதில் 55,704 ஓட்டு வந்து வினோத் வாங்கியிருக்காரு. சாண்ட்ராவை பொறுத்தவரைக்கும் 7,994 ஓட்டு, 6.58%, ஐந்தாம் இடம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்வதியோடு நடந்த அந்த பிரச்சனை ஆகட்டும், கார் டாஸ்க்ல அதில் வந்து பேனிக் அட்டாக் ஆகி மயங்கி விழுந்து ஒரு மாதிரி அனீசியா ஆயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இல்லை இதெல்லாம் வந்து ஃப்ராடுங்க, நடிப்பு அரக்கிங்க அது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணாலுமே அந்த பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்து. காரணம், விஜய் சேதுபதி அவர்களே அங்கே சனிக்கிழமை எபிசோட சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஃபிட்ஸ் கிடையாது, பேனிக் அட்டாக்கு, அந்த பயத்துல வந்து வர்ற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அதை சொல்லியிருந்தாரு. அதுக்கு இப்போ நீங்க ஓகேவா, கண்டினியூ பண்றீங்களா இல்லை வீட்டுக்கு போறீங்களான்னு கேட்கும்போது இல்லை இல்லை நான் ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா Kamrudin உம் பார்வதி வெளில போயிட்டாங்கிறதுனால எனக்கு அந்த பயம்லாம் இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினார் சாண்ட்ரா அவர்கள். அதனால அவங்க தொடர்ந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்து இப்போ நார்மல் ஆயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அவங்க 6வது இடம் தான் பிடிப்பாங்க, 5வது இடம் கூட வர முடியாதுங்கிற மாதிரி தான் ஓட்டு ரிசல்ட் சொல்லுது. காரணம் அவங்க மேல மக்களுக்கான நம்பிக்கை சற்று குறைந்த மாதிரி இருக்கிறதோ அப்படின்னு ஒரு விஷயம். நேற்றுக்கு வந்து வியானா ஒரு மாதிரி அடி என்ன அடிச்சாங்க அவங்கள லைட்டா, எவில் கிவில் டெவில் கிவில் அப்படின்னாங்க. அது என்னவோ, ஆனா அது வந்து அவங்களோட உண்மைத்தன்மை இந்த 2 வாரத்துல வருமா? இந்த வாரம் அவங்க யாரை டார்கெட் பண்ண போறாங்க? ஏன்னா வார வாரம் ஒருத்தர் டார்கெட் பண்ணி அவங்க வெளியில அனுப்புறாங்க அப்படிங்கிற Kani யை டார்கெட் பண்ணாங்க, பார்வதி டார்கெட் பண்ணாங்க, Kamrudin ஐ டார்கெட் பண்ணாங்கிற மாதிரி. ஆனா இந்த வாரம் வந்து வினோத் அப்படிங்கிறாங்க. நம்ம கூட ஓட்டிங்ல போட்டோம், அது வினோத்னு தான் காட்டுது. ஸோ இப்போ அதை ஒரு மாதிரி இதாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம் விடுங்க. 4ஆம் இடத்தில் வந்து Vikram அவர்கள் இருக்காரு. 10.49% 12,748 ஓட்டு வாங்கியிருக்காரு. அதாவது Vikram அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு வியானா வந்த உடனே பயங்கரமா உடைஞ்சிட்டாரு. அவங்க என்ன சொன்னாங்க, நான் போகும்போது 2 பேரும் கூட்டு போக போறேன் நைட்டு அப்படின்ட்டாங்க. நான் ரெடிமா, நான் வந்து யாராவது 2 பேரும் நீங்க ஒவ்வொருத்தரா சொல்லுங்கன்னு சொல்லும்போது, நான் இனிமே இந்த கேமுக்கே வரல, என்னால முடியாது, நானே போயிடுறேன், நான் இப்ப பெட்டி எடுத்துட்டு போலான் இருந்தேன், ஆனா இந்த பொண்ணு வந்து சொன்னதுக்கு அப்புறம் என்னால முடியல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டாரு. I am done with the game அப்படின்னாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு மாதிரி அனிசி ஆயிடுச்சு. ஏன்னா வியானா வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லி இவர்கிட்ட, யார்கிட்ட, Vikram முதல்ல இருந்து வரைக்கும். ஆனா வெளியில போயிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இவர் வந்து ஃப்ராடு, இவர் வந்து மற்றவங்களை வந்து இவர் பண்றது அயோக்கியத்தனம் அப்படின்லாம் வந்து எல்லா விஷயங்களையும் போட்டு உடைச்சிட்டாங்க. உடைச்சதுக்கப்புறம் அவரு உடஞ்சி போய், ஐயோ நமக்கு இந்த கேமே வேணாம்னு அழுதார். பிக் பாஸ் என்னை கூப்பிட்டு பேசுங்க பிக் பாஸ் அப்படின்னாரு. ஸோ பிக் பாஸ் கிட்ட ஒரு 40-45 நிமிஷம் பேசினாரு. எனக்கு அது புரியல, இது புரியல, இது சொன்னாரு. நீங்க வந்து தெளிவா இருங்க, உங்களை பத்தி வெளியில இருந்து வந்தவங்க ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு அது என்ன, அது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ், அது நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன தப்பு பண்ணிருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க, அது சரியா தவறாங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நீங்க தான். அதனால நீங்க வந்து தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தைரியம் சொல்லி அவர் அனுப்பிச்சாரு. இவர் வெளில வந்துட்டாரு. ஸோ நான் வீட்டை விட்டு வெளில போறேன்னா சொன்ன Vikram சீக்கிரமா பேசிஃபை பண்ணி நீ அப்படி போனா நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னார். டாப் 5க்குள்ள அவர் இருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. பிக் பாஸே அவ்வளோ பேசிஃபை பண்ணும்போது ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ பெட்டி எடுக்க போறது யாரு? பெட்டி வந்து இது வரைக்கும் 1,34,000 ரூபா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதை யார் எடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு பதில் நமக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பெட்டி யாரும் எடுக்கல அப்படின்னா அதற்கு அடுத்ததாக எவிக்ஷன், யாராவது ஒருத்தர் எவிக்ட் ஆவாங்க, மீதி 5 பேர் டாப் 5 கடைசி வரைக்கும் இருப்பாங்க, சண்டே அடுத்த சண்டே வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இப்போதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. பிக் பாஸ் கடகடன்னு ஓடி போச்சு, 100 நாள் கடகடன்னு ஓடிச்சு இல்லை. ஆமாம், ஓகே. ஸோ Vikram சீக்கிரமை தாண்டி 3ஆம் இடத்தில் Sabari இருக்கார். நான் நிறைய பேர்ட்ட சொன்னேன் Sabari எல்லாம் வெளில போயிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. டாப் 3ல Sabari இருப்பாரு அப்படின்னு சொன்னேன். நம்ம அதாவது என்னோட கால்குலேஷன் வந்து மிஸ்ஸே ஆகாது. அதே போல் நிறைய பேர் வந்து வினோத்தும் அரோராக்கும் தான் போட்டி அப்படின்னாங்க. இருங்க, அவசரப்படாதீங்க, டாப் 3லேயே அரோரா வர முடியாது அப்படின்னு சொன்னேன் நான். ஏன்னா நம்ம கால்குலேஷன் மிஸ் ஆகாதுங்கிறதுக்கான உதாரணம் இதெல்லாம். Sabari வந்து 16.02%, 19,459 ஓட்டு வாங்கியிருக்காரு. அது இது வரைக்கும் இந்த போன வாரம் வரைக்கும் மக்களிடம் இவங்க எப்படி பதிவாயிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஓட்டு வரும். அடுத்த 2 வாரத்துல இது இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு அசம்ஷன்ல தான் சொன்னோம். பட் அந்த அசம்ஷன் கன்க்ளூடட் பை அந்த நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டு, ட்விட்டர் போஸ்ட்டு, இந்த அன்அஃபிஷியல் ஓட்டு, அஃபிஷியல் ஓட்டு, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டோம். அது கண்டிப்பாக மிஸ் ஆகாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நிறைய பேர் சபரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னாங்க, டாப் 3க்கு வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் Vikram சாண்ட்ரா விட அதிகமான ஓட்டு வாங்குவார் அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் டாப் 4ல கண்டிப்பாக இருப்பார். பட் சாண்ட்ரா இந்த வாரம் வெளியேற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா Vikram, ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர். ஆனால் சாண்ட்ரா போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்க மாதிரி தான் காட்டுது. ஒருவேளை அவங்க பெட்டி எடுக்கலைன்னா இந்த வாரம் சாண்ட்ரா வெளியில போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. பார்ப்போம். ஸோ Sabari வந்து 19,459 ஓட்டு வாங்கி மூணாவது இடத்துல இருக்காரா. சபரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மனுஷங்க அப்படின்னு பேர் வாங்கிட்டாரு. அவர் வெளியிலேயே அப்படிதான் அப்படின்னு வியானா நேற்று கூட வந்து சொன்னாங்க. வியானா நேற்று அடிச்ச அடியில Vikram நொந்து போய் உட்காந்துருக்க மாதிரி சபரிக்கு வந்து ஒரு பயம் இருந்துச்சு, யாராவது நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க. நேற்று நைட்டு Sabari வா கன்ஃபெஷன் ரூம் திறந்துருக்கு போறோம், ஏ போடி அப்படின்ட்டாரு அவரு. பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ் சொல்லிதான் நான் கூப்பிடுறேன் அப்படின்னாங்க. நீ இல்லை, அவர் நேரா சொல்லட்டும் என்கிட்ட, நான் வரேன் அப்படின்ட்டு நைட்டெல்லாம் ஒரே ஓட்டம் ஓட்டிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ Sabari வந்து அடி துவம்சம் பண்றாரு, பார்த்தாலே சுவாரஸ்யமா இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் டாப் 3 கன்ஃபார்ம் பண்ணிட்டார் கிட்டத்தட்ட அப்படின்னா. இரண்டாம் இடம் வந்து திவ்யா 21.05%, 25,577 ஓட்டு வாங்கியிருக்காங்க. திவ்யாவுக்கு நான் கொஞ்சம் ஓட்டு அதிகமாக எதிர்பார்த்தா வரல. பட் it's okay, அது மக்களோட முடிவு தானே. அதுவும் பார்வதியை கிழி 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 கிழிச்சு தொங்க விட்டாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க போன வாரம். பட் அப்படி இருந்துமே அவங்க ஓட்டு போடலை அப்படின்னா சம்திங் is there அப்படின்னு தான். அதாவது வினோத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மக்கள்ங்கிறதுனால அவருக்கு அந்த வாக்குகள் அதிகரிக்கிறது. அதுக்கு காரணம் எல்லாருக்கும் தெரியும், அவர் ரொம்ப ஜோவியலா இருக்காரு அப்படிங்கிறதுனால. பட் திவ்யா வந்து ஒரு அவங்க பேசிட்டே இருக்காங்க, அவங்க மற்றவங்க சொல்றத காதுல வாங்கலன்னு சொல்லி பதிவு பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் ஆயிருக்கு அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். இல்லாட்டி திவ்யாவே டைட்டில் வின்னராக கூட வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஒருவேளை முதல் வாரமே வந்திருந்தா அவங்க இன்னும் கொஞ்சம் இந்த கேமை புரிஞ்சிருக்கலாமோ அப்படின்னு தான். ஸோ அவங்க அந்த 25,577 ஓட்டு இன்று காலையில வந்தது, 8 மணிக்கு வந்த ஓட்டு. ஸோ திவ்யா இரண்டாவது இடத்தை கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான். ஸோ திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஸ்டேபிளா இருக்காங்க. யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா அங்கே போய் நிற்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. ரம்யா கேப்டனா இருக்கும்போது பார்வதியும் Kamrudin கத்தும்போது ஒரு கேப்டனை மதிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. அப்ப அது திவ்யா வர்சஸ் பார்வதி Kamrudin மாறி போச்சு அந்த சண்டை, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு இறங்கி அடிக்கக்கூடிய ஒரு நபர் தான். பட் அவங்க இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்த்துருக்கணும் அப்படிங்க, நிறைய அவங்க பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மக்களோட எதிர்பார்ப்பா இருந்தது அப்படிங்கிறது தான். பட் ஓகே, இது not bad with இந்த செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கு. ஸோ திவ்யாவுக்கு இரண்டாம் இடம் உறுதியாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. வினோத் முதலிடம் 55,074 ஓட்டு வாங்கி முதலிடத்தில் இருக்கிறார், 45.85%. ஸோ வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சாவது வாரமே சொல்லிட்டோம், அதாவது வாட்டர்மெலன் திவாகர் பார்வதியால் வீழ்த்தப்படுவார், அப்படி வீழ்த்தப்பட்டால் கானா வினோத் தான் வின்னர் அப்படின்னா அப்புறம் ஏழாவது வாரம் நம்ம அதை ரீகன்ஃபார்ம் பண்ணோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ வினோத் தான் வின்னர் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு டாப் 5 லிஸ்ட் நான் என்னமோ எழுதி வச்சது அப்படியே இருக்கு. ஸோ வினோத் அப்படி என்ன பண்ணிட்டாரு, திவ்யா என்ன அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அவங்க அந்த 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா தான் அந்த இதெல்லாம் புரியும். ஏன்னா வினோத் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பார். இப்போ கூட வியானா வெளியில போயிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது வெளியில போயிட்டு இங்க இந்த வீட்டுக்கு வந்தப்ப இந்த வீடு சொர்க்கம் மாதிரி தெரியுது அப்படின்னு. என்ன சொன்ன என்ன சொன்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓ சொர்க்கமா, ஓகே ஓகே, எனக்கு இந்த ஹிந்தி பாட்டு பாடுவாங்களா சாதனா சர்கம் அப்படின்னாரு. ஸோ அந்த டைமிங் ஜோக் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் அது, அதுக்காக சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தோண்டி துருவி ஒரு மாதிரி நல்லா பண்றாரு. இப்போ திவ்யாவுக்கும் அவரும் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. யூஸ்வலா வந்து ஒரு பேட்டில் இருக்கும், முத்துக்குமரன் வெர்சஸ் சௌந்தர்யா, அர்ச்சனா வெர்சஸ் இவங்க அவங்க பேர் என்ன மாயா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். 6வது சீசன் Vikram அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம இது ஒரு மாதிரி போகுது. முதல்ல பார்வதி Kamrudin தான் போட்டியா இருந்தாங்க. அவங்க இல்லைன்ன உடனே இப்ப இவங்க ரெண்டு பேரும் பெரிய போட்டி சண்டை கிண்டெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க மட்டும் அமைதியா இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் திவ்யா தோசை சொல்லாமா வா சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரு ஒன்னா இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு காம்படிஷன் இல்லை. அதுதான் இவரு விஜய் சேதுபதி போன வாரம் சொன்னாரு, ஒரு பேட்டிலே இல்லை, டைட்டில் வினருக்கான இதே என்கிட்ட தெரியல அப்படின்னாரு. ஏன்னா ஒரு ஃபைட் இருக்கணும், அந்த ஃபைட்டே இல்லை. அது கடைசி வாரம் வரைக்கும் 6வது சீசன்லாம் இருந்தது. அப்படி இல்லைங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே ஸோ வினோத் வந்து மக்கள் மனதில் இடம் பிடித்து விட்டார், அது நீங்கா இடமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. Bye மக்களே.